நமக்கு எட்டயபுரம் கொட்டி தந்த வரம், தமிழின் ஏழு ஸ்வரம், கவி பாடுவதில் கற்பக மரம், வணங்கட்டும் நம் சிரம், இனங்கட்டும் ஒற்றுமை கரம். இவர் இயற்றிய கவி கேட்டாலே நிற்கும் செவி, போற்றும் உள்ளவரை புவி. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டு இவர் பிறந்த ஆண்டு. இவர் போல கவி பாட சிந்தையை தூண்டு. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. மனதில் வேண்டும் உறுதி, பாரதிக்கு என்றும் இல்லை இறுதி. இவரே தமிழ் மொழியின் சாரதி, இவர்தான் நம் நாட்டு பாரதி. பாரதியின் பிறப்பு பாரதம் பெற்ற சிறப்பு, அவரின் இறப்பு அகிலத்தின் இழப்பு. இல்லை இல்லை சாதி, இளமையில் படித்த சாதி. எனவே ஜாதி மதம் பேதமின்றி நம் வாழ்வோம் ஒன்று என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி.